அத்தியாயம் முன்னூற்று தொன்னூற்றொன்பது மித்ரில் அஸ்திவார கவசம் அணிந்த லாங் ஹாவோசென் பாகம் ஒன்று. இந்த டெமன் ஹண்டர் ரிமூவர் குழு உண்மையில் எளிதில் கையாள முடியாத ஒன்றாக தெரிந்தது. ஆனால் இருந்தாலும் இப்போதைய தியான் கிங் லாங் ஹாவோசெனின் குழுவை ஆதரவுக்கு அழைக்காமல் ஒரு அடி கூட பின்வாங்க விரும்பவில்லை. மேலும் எதிரிகள் பனிப்புயலால் பலவீனமடைந்திருந்தனர். வஜ்ரா டிராகன் மீண்டும் தாக்குதலுக்கு வந்தது. அதன் பிரம்மாண்டமான தலையை தாழ்த்தி டெமானிக் கரடியை நேரடியாக இலக்கு வைத்தது. இப்போது டெமானிக் கரடி தன் இரு கைகளாலும் தலையை பாதுகாத்தபடி இருந்ததால் வஜ்ரா டிராகனின் தாக்குதலை எதிர்க்க முடியவில்லை. வானத்தில் பனிப்புயலின் துகள்கள் இப்போது பனித்துகள்களாகச் சிரித்து பனித்துகள்கள் தியான் கிங்கின் மீது விழவில்லை. அப்போது ஒரு பயங்கரமான போர் வெடித்தது. தியான் கிங்கின் வலிமை முழுமையாக வெளிப்பட்டது. வஜ்ரா டிராகனின் தலை டெமானிக் கரடியின் உடலுடன் மோதுவதை எல்லோரும் பார்த்தனர். ஒரு வகையில் வஜ்ரா டிராகனும் டெமானிக் கரடியும் ஒரே மாதிரியான உயிரினங்கள். இரண்டுமே வலிமையான பாதுகாப்பு மற்றும் தாக்குதல் சக்தி கொண்டவை, ஆனால் மெதுவாக நகர்பவை, பறக்க இயலாதவை. பாம்! வஜ்ரா டிராகனின் மிகவும் கடினமான பகுதியான அதன் தலை டெமானிக் கரடியின் கைகளுடன் மோதியது. டெமானிக் கரடியின் உடல் பெரியதாக இருந்தாலும் வஜ்ரா டிராகன் அதைவிட ஆதிக்கம் செலுத்தியது. மேலும் வஜ்ரா டிராகனுக்கு அதன் தாக்குதல் வேகத்தால் கூடுதல் பலம் கிடைத்தது. பொதுவாக ஒரே நிலையில் இருக்கும் வஜ்ரா டிராகன் டெமானிக் கரடியை வெல்லும். பெரிய காயங்களை ஏற்படுத்தாவிட்டாலும் குறைந்தபட்சம் கரடியை ஒதுக்கித் தள்ளுவது சாத்தியம். தியான் கிங்கின் கணக்குப்படி இந்த தாக்குதலுக்குப் பிறகு அவரது குழுவின் போர்வீரரும் அவரும் சேர்ந்து எதிரிகளின் வரிசையை உடைத்து பனிப்புயலின் வெடிப்பு சக்தியை பயன்படுத்தி எதிரிகளின் போராற்றலை பெருமளவு குறைத்து அவர்களை வீழ்த்துவர். ஆனால் அவர் இன்னொரு தவறான கணிப்பைச் செய்தார். ஒரு கடுமையான வெடிப்புக்கு மத்தியில் டெமானிக் கரடியின் கால்கள் தரையில் ஆழமான பள்ளத்தை உருவாக்கின. ஆனால் அவர் தாக்குதலால் தரையில் விழவில்லை. ஏனெனில் ஒரு கருப்பு நிழல் டெமானிக் கரடியின் பின்னால் துல்லியமாக இறங்கி தன் கைகளால் அவரது பாதுகாப்பை உறுதிப்படுத்தியது. இப்போது டெமானிக் கரடி ஒரு பிரம்மாண்டமான கேடயம் போல் தோன்றினார். அவரது பாதுகாப்பு வலிமையுடனும் இந்தச் சூழலில் அவர் ஒரு மெதுவான முனகலுடன் வாயிலும் மூக்கிலும் இரத்தம் பீறிட்டு வெளியேறியது. ஆனால் இந்த காயங்களுக்கு டெமானிக் கரடி செலுத்திய விலை அவர்களுக்கு பெரும் நன்மைகளை தந்தது. தியான் கிங்குக்கு உடனடியாக இரத்தம் தொண்டையில் திக்கியது. அவரது ஆற்றல்மிக்க தாக்குதல் சேமிக்கப்பட்ட சக்தியுடன் இணைந்து இலக்கை மாற்றியது. அவரது கனமான வாள் பலவீனமடைந்த பின்னால் இருந்த எதிரிகளை இலக்கு வைப்பதற்கு பதிலாக டெமானிக் கரடியை தாக்கியது.
டெமானிக் கரடியை பின்னால் இருந்து ஆதரித்த உருவம் இயல்பாகவே ஆ பாவோவாக இருந்தது. அவர் பனிப்புயலை எதிர்க்க மற்றொரு குத்தை வானத்தை நோக்கி வீசினார். ஆனால் அவர் எல்லா திசைகளையும் மறைக்க முடியவில்லை. பனித்துகள்கள் இன்னும் பல திசைகளில் இருந்து அவர்களை நோக்கி மூடிவந்தன. இருப்பினும் மற்ற டெமான்கள் புதுமையானவர்கள் இல்லை. ஏழாவது நிலையின் வலிமையாளர்களாக இருந்த அவர்களுக்கு பனிப்புயலை சிறிது நேரம் எதிர்ப்பது பெரிய பிரச்சினையாக இல்லை. பாம்! டெமானிக் கரடியின் உடல் தங்க ஒளியில் மின்னியது. மற்றொரு முனகலுடன் அவர் இன்னும் பின்வாங்கவில்லை. தன் முரட்டு வலிமையை பயன்படுத்தி தியான் கிங்கின் தாக்குதலை தடுத்தான். தரையை மீண்டும் மீண்டும் மிதித்து தரையில் ஏற்பட்ட கடுமையான அதிர்வு வஜ்ரா டிராகனை இரண்டாவது தாக்குதலை தொடங்க விடாமல் தடுத்தது. அந்த நேரத்தில் யூஏ ஒரு பலவீனமான கூச்சலை எழுப்பினாள். அவளை சுற்றி ஊதா கருப்பு அலைகள் பரவின. உடனடியாக ஒரு மாய உருவம் வானில் தோன்றி அவரை துல்லியமாக இலக்கு வைத்தது. ஏழாவது நிலையின் ஒரு ஃபைன் டெமான் தன் இறக்கைகளை விரித்து மேலேறி இரத்த நிற கனமான வாளால் மன்னர் நிலையின் அசாசினை தடுத்து அவரை பின்வாங்க வைத்தார். இந்த போரின் நேரத்தில் தியான் கிங்கும் அவரது மன்னர் நிலைய டெமன் ஹண்ட் குழுவும் ஏற்கனவே பலவீனமான நிலையில் இருந்தனர். தியான் கிங்குக்கு எதிரிகள் இவ்வளவு கடினமாக இருப்பார்கள் என்று ஒருபோதும் எதிர்பார்க்கவில்லை. பனிப்புயல் ஏற்கனவே பலவீனமடைந்து கொண்டிருந்தது. அவர்களின் அழைப்பாளர் அழைத்த பெரிய அளவிலான மந்திர மிருகங்கள் போரில் இணைந்திருந்தாலும் அந்த மிருகங்கள் எதிரிகளின் தாக்குதல்களை சிறிது நேரம் தாமதப்படுத்த மட்டுமே முடிந்தன. அவை எதிரிகளை காயப்படுத்தும் அளவுக்கு வலிமையாக இல்லை. இப்போது என்ன செய்வது? இது தியான் கிங்குக்கு முடிவெடுக்க வேண்டிய நேரம். மித்ரில் அஸ்திவார கவசத்தை அணிந்தபடி உடனடியாக முடிவெடுத்து வானத்தை நோக்கி நீண்ட கூச்சல் எழுப்பினார். இது லாங் ஹாவோசனுக்கு அவர் அனுப்பிய சமிக்ஞை. இந்த நேரத்தில் அவருக்கு முகத்தை காப்பாற்றும் எண்ணம் இல்லை. முன்பு லாங் ஹாவோசனுடன் பேசியபோது எதிரிகள் உண்மையில் கையாள முடியாதவர்களாக இருந்தால் லாங் ஹாவோசனின் குழுவின் உதவியை கேட்பார் என்று முடிவு செய்திருந்தார். ஒன்றாக எதிரிகளை விரைவாக கையாழ்ந்து தப்பிப்பது திட்டம். இப்போது அவர்களின் டெமன் ஹண்ட் குழுவின் வலிமையால் மட்டும் இந்த டெமன் ஹண்டர் ரிமூவர் குழுவை கையாள முடியாது. எனவே லாங் ஹாவோசெனின் உதவியை கேட்க வேண்டியிருந்தது. ஆனால் அன்றைய மூன்றாவது முறையாக தியான் கிங் தவறாக கணித்தார். லாங் ஹாவோசெனின் குழு உடனடியாக அவர்களுடன் இணையவில்லை. மாறாக பின்னால் இருந்து மற்றொரு கூச்சல் ஒலித்தது. அது லாங் ஹாவோசெனிடம் இருந்து வந்தது. இந்த நேரத்தில் தியான் கிங்கின் மன உறுதி முற்றிலும் தளர்ந்தது. லாங் ஹாவோசெனின் கூச்சல் அவர்கள் பதுங்கு தாக்குதலில் சிக்கியிருப்பதை குறிக்கிறது. எதிரிகள் உண்மையில் இதையெல்லாம் முன்கூட்டியே திட்டமிட்டிருந்தனர். பின்வாங்கு! தியான் கிங் தயக்கமின்றி கத்தினார். தன் கேடயத்தை முன்னோக்கி வீசி டெமானிக் கரடியை நோக்கி ஒரு கேடய தாக்குதலை தொடங்கினார். இது அவரது முழு வலிமையுடன் லெஜெண்டரி நிலையின் கேடயத்தின் ஆற்றலுடன் செய்யப்பட்டு டெமானிக் கரடியை மூன்று அடி பின்னால் தள்ளியது.
தப்பிக்க நினைக்கிறாயா? இப்போது தாமதமாகிவிட்டது. ஆ பாவோவின் குளிர்ந்த குரல் வானத்தில் ஒலித்தது. அடுத்த கணம் அவனது கருப்பு உருவம் தியான் கிங்கின் முன்னால் தோன்றியது. இல்லுசரி பாரடைஸில் தோல்வியடைந்ததிலிருந்து ஆ பாவோவுக்கு இந்த டெமன் ஹண்ட் குழுக்கள் மீது ஆழமான வெறுப்பு உருவாகியிருந்தது. அவனது இதயத்தில் ஒரு கசப்பு தங்கியிருந்தது. டெமான் கிரவுன் பிரின்ஸாக இருந்தாலும் லாங் ஹாவோசெனின் கைகளில் தோல்வியடைந்தது அவனுக்கு மறக்க முடியாத வலி. இவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு மனித டெமன் ஹண்ட் குழுவை சந்தித்த பிறகு தியான் கிங்கின் குழுவை இவ்வளவு எளிதாக விடுவானா? ஆ பாவோவின் தாக்குதல்கள் எப்போதும் இப்படித்தான், எளிமையானவை, பயனுள்ளவை, நேரடியானவை. பாம்! லெஜெண்டரி கேடயத்தையும் டிவைன் ஒப்ஸ்ட்ரக்ஷன் பாதுகாப்பையும் பயன்படுத்திய போதும் தியான் கிங் இந்த குத்துக்கு பெரிய வலியை அனுபவித்தார். பிரகாச உடலின் தங்க ஒளியால் சூழப்பட்டிருந்தாலும் இந்த குத்து அவரை பத்து மீட்டர் பின்னால் தள்ளியது. அவரது இடது கையில் உணர்வின்மை இன்னும் இருந்தது. எட்டாவது நிலையின் உச்சம். தியான் கிங்கின் முகம் பெரிதும் மாறியது. உண்மையில் அவரது உள் ஆன்மீக ஆற்றல் ஏற்கனவே இருபதாயிரம் யூனிட்களை தாண்டியிருந்தது. டிவைன் ஒப்ஸ்ட்ரக்ஷன், மித்ரில் அஸ்திவார கவசம் மற்றும் லெஜெண்டரி கேடயத்துடன் எட்டாவது நிலையின் உச்சத்தில் உள்ள ஒரு வலிமையாளரால் மட்டுமே இப்படி ஒரு தாக்குதலால் அவரை பின்னால் தள்ள முடியும். ஆ பாவோ ஒரு சூறாவளியைப் போல தியான் கிங்கை நோக்கி விரைந்தான். ஒரு குத்துக்கு பிறகு மற்றொரு குத்து அவனை இடைவிடாத தாக்குதல்களால் மூடினான். தியான் கிங்கும் அவ்வளவு எளிதில் விடுபவர் இல்லை. எதிரியின் வலிமையை உறுதி செய்த பிறகு உயிருக்காக போராடி தப்பிக்க முயன்றார். ஆ பாவோவை பலவீனப்படுத்த தொடர்ந்து திறன்களை பயன்படுத்தினார். ஆனால் மனதுக்குள் அவர் ரகசியமாக வேதனையில் இருந்தார். ஆ பாவோவின் வேகம் அவரை விட மிக அதிகமாக இருந்ததால் பின்வாங்குவது முற்றிலும் சாத்தியமற்றது. அந்த நேரத்தில் பலமான ஆற்றல்கள் அவர்களை எல்லா பக்கங்களிலும் இருந்து நெருங்குவதை உணர்ந்தார். நான் தவறு செய்துவிட்டேன். ஹாவோசெனின் ஆலோசனையை கேட்காமல் போனதற்கு உண்மையாக வருந்துகிறேன். ஆனால் தியான் கிங் பல வருட அனுபவமுள்ள ஒரு வீரர். உள்ளுக்குள் வலி இருந்தாலும் இந்த நேரத்தில் அவரது மனம் மிகவும் கவனமாக இருந்தது. இந்த முறை அவர் சரியான முடிவை எடுத்தார். நாம் பின்வாங்குவோம். நான் இங்கேயே இருந்து அவர்களை தடுப்பேன். என்னை பற்றி கவலைப்படாதீர்கள். ஹாவோசெனுடன் இணைந்து ஒன்றாக தப்புங்கள். போங்கள் இப்போது. இதைச் சொல்லி தியான் கிங் கோபத்துடன் வானத்தை நோக்கி கத்தினார். தன் உடலைச் சுற்றி தங்க நிற புனித தீயை எரியவிட்டு திடீரென திரும்பி தன் வாளை கைவிட்டு இரு கைகளாலும் கேடயத்தை பிடித்து ஆ பாவோவை நோக்கி கடுமையாக தாக்கினார். ஆ பாவோவின் தாக்குதல்கள் இன்னும் மிகவும் வலிமையாக இருந்தன. எளிமையாகவும் நேரடியாகவும் தோன்றிய அந்த தாக்குதல்கள் வானத்தையும் பூமியையும் உள்ளடக்கிய பயங்கர வலிமையை கொண்டிருந்தன.
அவனது ஒவ்வொரு குத்தும் தியான் கிங்கின் கற்பனையை மீறியது. ஆனால் தியான் கிங் ஒரு மித்ரில் அஸ்திவார காவல் நைட். அவரும் தன்னளவில் வலிமையானவர். பல வருட டெமன் ஹண்டர் அனுபவம் அவரது வலிமையான போர் அனுபவத்தின் ஆதாரமாக இருந்தது. இந்த நேரத்தில் அவர் தன் முழு வலிமையையும் வெளிப்படுத்தினார். புனித தீயை மட்டுமல்ல, தன் உயிர் தீயையும் எரியவிட்டார். அவர் முழு வலிமையுடன் போராடினார். அவரது குறிக்கோள் எளிமையானது, தன் தியாகத்தால் தோழர்களுக்கு தப்பிக்க வாய்ப்பளிப்பது. டெமான்களுக்கு எதிரான போர்களில் பல டெமன் ஹண்டர்கள் இப்படியான முடிவை எடுக்க வேண்டியிருந்தது. ஒரு காவல் நைட் மற்றும் அவர்களின் தலைவராக இப்படி ஒரு நாள் வரலாம் என்று அவருக்கு தெரியும். எனவே அவருக்கு ஒரு தயக்கமும் இல்லை. இந்த தாக்குதல் அவரது தேர்வு, அதன் விளைவுகளை அவர் இயல்பாகவே ஏற்க வேண்டும். இல்லை தலைவர், நான் போகவில்லை. மன்னர் நிலையின் போர்வீரர் கர்ஜித்தார். தன் இரு போர் கோடாரிகளுடன் முழு வலிமையுடன் வெடித்து சூறாவளி தாக்குதலை தொடங்கினார். அந்த வலிமையான தாக்குதல் உடனடியாக இரு டெமான் வலிமையாளர்களை வெட்டியது. அவர் ஆ பாவோவை நோக்கி வெறித்தனமாக தாக்கினார். தலைவர், குழு உங்களை இழக்க முடியாது. விரைவாக போங்கள். இரத்த நிற ஒளி அவர் கோடாரிகளை மூடியது. இது மேட்னஸ் திறனை பயன்படுத்தியதால். உண்மையாகவே ஒரு போர்வீரர் எப்போதும் போர்வீரர்தான். லெஜெண்டரி உபகரணங்கள் இல்லாவிட்டாலும் ஆ பாவோ இந்த வேகமாக சுழலும் தாக்குதலை எதிர்கொள்ள வேண்டியதாயிற்று. ஒரு உரத்த டிராகன் கர்ஜனையுடன் காற்று கிழிந்து ஒரு வெடிப்பு எழுந்தது. அந்த சுழலும் போர்வீரர் ஆ பாவோவின் உதையால் பின்னால் தள்ளப்பட்டார். பாம்! ஒரு கடுமையான இரத்த வெள்ளத்துடன் மேட்னஸ் நிலையில் இருந்த அந்த போர்வீரர் ஆ பாவோவின் உதையால் பறந்து விழுந்தார். அவர் வாயிலிருந்து இரத்தம் வில் வடிவில் பீரிட்டு வெளியேறியது. அவரது இரு போர் கோடாரிகளும் கிட்டத்தட்ட ஒரே நேரத்தில் தரையில் விழுந்தன. தோல்வியே வெற்றியின் தாய். இந்த பழமொழி மனிதர்களுக்கு மட்டுமல்ல, டெமான்களுக்கும் பொருந்தும். லாங் ஹாவோசனுடனான போருக்குப் பிறகு ஆ பாவோ தன் வலிமையான அனுபவத்தை பற்றி சிந்தித்து தனிமையில் கடுமையாக பயிற்சி செய்தான். எனவே அவனது வலிமை பெரிதும் வளர்ந்தது. இப்போது அவனது பயிற்சி எட்டாவது நிலையின் உச்சத்தை அடைந்தது மட்டுமல்ல, அவனது மொத்த போர் வலிமையும் உண்மையான போர் புரிதலும் முற்றிலும் மாறிவிட்டன. இந்த நேரத்தில் அவனது உடல் முழுவதும் கருப்பு செதில்களால் மூடப்பட்டிருந்தது. அவனது இரத்த சிவப்பு கண்கள் இரத்ததாகத்தால் நிறைந்திருந்தன. தியான் கிங் பற்களை கடித்தார். தன் கேடயத்தை உயர்த்தி மீண்டும் ஆ பாவோவை நோக்கி தாக்கினார். அவரது ஒரே எண்ணம் எப்படியாவது தன் தோழர்களை காப்பாற்றுவதற்காக தன் முழு முயற்சியையும் செய்வது. ஆனால் எந்த டெமன் ஹண்ட் குழுவாக இருந்தாலும் இவ்வளவு காலம் ஒன்றாக போராடிய பிறகு ஒருவர் தன் தோழர்களை எளிதில் கைவிடுவாரா? தியான் கிங் இப்படி நினைத்தார். ஆனால் அவரது தோழர்களும் அவரைப் போலவே இருந்தனர். பதினேழாவது மன்னர் நிலைய டெமன் ஹண்ட் குழுவின் ஒவ்வொரு உறுப்பினரின் உடலிலும் வெவ்வேறு வண்ணங்களில் உயிர் தீயங்கள் எரிந்தன.
அவர்கள் ஒருமித்து ஒரே முடிவை எடுத்தனர், இங்கே தனியாக தங்கள் தோழரை விட்டுவிடுவதை விட ஒன்றாக இறப்பது மேல். பாம் பாம் பாம். ஒவ்வொரு கடுமையான தாக்குதலிலும் தியான் கிங்கின் உடல் கடுமையாக நடுங்கியது. ஆனால் அவர் தன் வலிமையை பயன்படுத்தி ஆ பாவோவை கட்டுப்படுத்தினார். அதோடு மட்டுமல்ல, மற்ற டெமான்களையும் ஒரே நேரத்தில் கவனித்தார்.